ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பழைய குத்தாலத்தில் ஒரே கூட்டம். என்னடான்னு பார்த்தா இன்னைக்கு ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் லீவு. அந்த உடனே நிறைய பசங்க குளிக்க வந்தாங்க. அப்போ வந்து என்னடா அங்கேருந்து ஏதோ வருது என்று பார்த்தா தண்ணி வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்கு. என்னடா அதிசயமா இருக்கு அப்படின்ட்டு அருவிக்கு மேலோடி பார்த்தா மேல இருந்து ஒரு டேமு வெடிச்சு வந்தமே வெள்ளம் அடிச்சிட்டு வந்தது. அந்த உடனே பசங்க எல்லாரும் அதில் குளிச்சுட்டு இருந்தாங்க. பத்து பேர் என்னமோ அதில் மாட்டிக்கிட்டாங்களாம். அவங்களாம் ரொம்ப பாவம். அவங்க ஒரு பையனை மட்டும் காணலையா, தண்ணி அடிச்சிட்டு போயிட்டான். ஆனால் பெரியவங்க சீக்கிரமாக தப்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மா அதில் கிடந்து தேடிட்டு இருந்ததை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, திடீர்னு டொமாருண்டு அடி அடித்து இழுத்துக்கிட்டு போச்சுது. அந்த அழுதுட்டு போகிறாங்க பாரு. மழை நேரத்தில் இப்படி எங்கேயும் குளிக்க போகாதீங்க, அப்புறம் இப்படிதான் ஆபத்து ஏதாவது வந்துடும் உங்களுக்கும்.